கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்தும் மூடன். மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுத்துகிறான். நீதிமொழிகள் 18:2. இதுவரை பேருந்திலே பயணம் செய்யாத ஒரு கிராமவாசி முதன் முதலில் பேருந்தில் பயணம் செய்தானாம். அவன் ஓட்டுநரின் இருக்கை அருகில் உள்ள ஒரு இருக்கையில் அமர்ந்தான். ஓட்டுநர் கீர் மாற்றுவதற்கான நீண்ட கம்பியை அடிக்கடி பலமாக ஆட்டுவதை கிராமவாசி பார்த்து கொண்டே வந்தானாம். ஓட்டுநர் எதற்காக இதை ஆட்டுகிறார் என்பது அவனுக்கு தெரியாது. இடையில் இருந்த ஒரு ஊரில் பேருந்து நிலையத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு டீ குடிப்பதற்காக ஓட்டுநர் இறங்கி சென்றாராம். மீண்டும் வந்து வண்டியில் ஏறி ஸ்டார்ட் செய்ய கியரை தேடினார். அதை காணாமல் திடுக்கிட்டு போய் அங்கும் இங்கும் நோட்டமிட்டாராம். அவர் தேடுவதை அறிந்த அந்த கிராமவாசி தன் சீட்டுக்கடியில் வைத்திருந்த கியர் கம்பியை எடுத்து கொடுத்தானாம். மிகுந்த எரிச்சலுடன் ஓட்டுநர் கிராமவாசியிடம், இதை நீ ஏன் எடுத்தாய் என்று கேட்டாராம். கிராமவாசி அமைதியாக சொன்னானாம், நீங்கள் நீண்ட நேரமாக அந்த கம்பியை பிடுங்க முயற்சி செய்தும் அது உங்களால் பிடுங்க முடியாமல் போனதை பார்த்தேன். அதனால் இரக்கப்பட்டு பிடுங்கி வைத்து உதவிய என்மேல் ஏன் கோபப்படுகிறீர்கள் என்று கேட்டானாம். கிராமவாசியின் பதிலை கேட்ட ஓட்டுநர் தலையில் அடித்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதம் கூறுகிறது, மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தை கண்டடைவதற்கு அவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கிறது. ஞானத்தை தேடுவதில் அவன் அக்கறை கொள்கிறவனாய் இருப்பதில்லை என்று மூடனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தன் மனதில் என்னது நினைக்கிறானோ அதை வெளிப்படுத்துவதற்கு தான் அவன் பிரியப்படுத்துகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வேதத்தில் நாம் சாலமோன் ஞானியை பற்றி பார்க்கும்போது அவன் ஆண்டவரிடம் தனது தாழ்மையோடு தனக்கு ஞானம் இல்லை என்பதை கூறுகிறதை பார்க்கிறோம். ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஞானத்தில் தான் குறைவுள்ளவன் என்பதை அவன் உணர்ந்து, நான் போக்குவரவு அறியாத சிறுவன் என்று ஆண்டவர் முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். தாவீதிற்கு பின்பாக ராஜாவாக தன்னை உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொள்ளும்போது தன்னை தாழ்த்தி, எனக்கு ஆரம்பமும் முடிவும் தெரியாது, போக்குவரவு அறியாத சிறுவன் என்று தன்னையே தாழ்த்தி ஆண்டவரிடம் கேட்கும்போது ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஞானத்தை தேடும்போது ஆண்டவர் நமக்கு நிறைவான ஞானத்தை தருகிறார். ஆனால் நாம் ஞானத்தை தேடாமல், அதை பிரியப்படுத்த விரும்பாமல், அதை அடைய வேண்டும் என்று விரும்பாமல் இருந்தால் நமது மூடத்தனத்தை தான் நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். ஆகவே அதை ஞானத்தை தேடுவோம், அதை கண்டடைவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிற மூடனைப் போல இல்லாமல் ஆண்டவரே, ஞானத்தை பிரியப்படுத்தி கொள்ள, ஞானத்தில் பிரியம் கொள்ளத்தக்கதாய் அதை தேடவும் அதை வாஞ்சிக்கவும் தக்கதான கிருபைகளை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.